கற்பனையாளர் நம்ம மக்கள் இது தான்பா சொல்கிறாங்க அப்படின்ட்டு தங்க டாய்லெட் பற்றி நம்மகிட்ட சொல்ல வந்தார். அதில் ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த டாய்லெட் 2 வருஷமாக உபயோகமாக இருந்தால் சேதாரம் அதிகமாக இருக்கும்பா, 50% discount கொடுக்கலாம்பா அப்படிங்கிறார். அடுத்தவர் வந்து அப்படியே use பண்ணாமல் வச்சுக்கலாம்பா, 2 வருஷத்துக்கு அப்புறம் அதிக விலையில் return கிடைக்கும்பா அப்படிங்கிறார். இன்னொருத்தர் மற்ற அவரோட ஆதங்கத்தை அவர் சொல்கிறார், கல்யாணத்துக்கு 2 பவுன் போட்டால் கோடி பேருக்கு போடலாம்பா அம்மாடியோ அப்படிங்கிறார். அவர் கேட்டார் பாருங்க ஒரு கேள்வி, இவருக்கு செம்ம மூளை. கொரானா வருது, அமீபா வருது, வீட்டுக்கு அரசு இலவசமாக கொடுப்பாங்களா அப்படிங்கிறாருங்க. சரிப்பா, கமலின் MBBS படத்தில் வரும் ஒரு காட்சியை முணுமுணுத்து கொண்டு Jet வேகத்தில் கிளம்பினார் கற்பனையாளர்.